எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஓடிப்பேன் மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா யாருக்கு எதிரானுதான் கேக்குறீங்க வேற யாரு மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க என்னதான் நீங்க இந்த நேரடி மறைமுக கூட்டணி குட்டி கரணம் போட்டாலும் தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க எம் யார் தெரியும் அவரு மாஸ் என்னன்னு தெரியும் அவரு உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல எப்படியாவது அந்த சிஎம் சீட்ட என்கிட்ட கொடுத்துருக்கேன் என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துறேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர் எப்படி கெஞ்ச வச்சவர் அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சியை எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது அத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க சட்டமன்ற தேர்தல் யாருக்கு ஓட்டு போடணும் எப்படிப்பட்ட ஆட்சி அமையணும்னு அந்த அப்படி கற்ற தொண்டர்களுக்கும் பாஜக இப்படி பொருந்தா கூட்டணியா பொருந்தா கூட்டணியா இந்த பாஜக கூட்டணி இருக்கிறதுனால இப்ப ஆட்சியில இருக்கிற இந்த வெற்றி விளம்பர மாடல் திமுக என்ன செய்து தெரியும்ல பாஜகோட உள்ளுக்குள்ள ஒரு உறவு ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில எதிர்க்கிற மாதிரி அப்படியே எதிர்க்கிற மாதிரி ஒரு டிராமா ஒண்ணு பண்ணிட்டு எதிர்கட்சியா இருந்தா போங்க மோடின்னு பலூன் விடுறது ஆளுங்கட்சியா இருந்தா வாங்க மோடின்னு கொடை பிடிச்சு கொடை பிடிச்சுக்கிட்டு கும்பிடு போடுறது இது மட்டுமா ஒரு ரைடு ஒன்று வந்துட்டா போதும் இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங் அதை காரணம் காட்டி டெல்லிக்கு போறது அங்க ஒரு சீக்கிரட் மீட்டிங் நடத்துறது நல்லா நோட் பண்ணணும் மக்களே அந்த மீட்டிங் அப்புறம் இந்த இஷ்யூ அப்படியே காணாம போயிருக்குமே அதே தான் அதே தான் స్టాలి అంకిల్ వాట్ అంకిల్ ఇస్ వెరీ రాంగ్ అంకల్